அந்த காலத்துல மண்பானை கடை போடுவாங்க, இப்போ எங்க இதெல்லாம் கிடைக்குது?
வாங்க வாங்க ராசம்மா பாட்டி, உங்களுக்கு என்ன வேணும்?
ராசம்மா, எப்படி எப்படி பானெல்லாம் இருக்குன்னு பாத்தியாடி?
ஹம், இப்படி இப்படி மாடல்லாம் மண்ணை செய்ய முடியும்னு இன்னைக்கு தாண்டி பாக்குறேன்.
ஆனா நம்ம காலத்து அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமான்னு தெரியல.
ஆமா சின்ன பொண்ணு, இந்த பானையில எதுக்கு கீழே ஒரு பைப் வச்சிருக்க?
பாட்டி, அந்த காலத்துல நீங்க பானையை திறந்து தண்ணியை கோதி குடிச்சிங்க, உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருந்துச்சு. இந்த காலத்துல எல்லாரும் பைப்ல தண்ணி திறந்து குடிச்சு பழகிட்டாங்க.
மேல வலிச்சு போய் இருக்காளுவ பொம்பளை எல்லாம். தண்ணியை கோதி குடிக்கிறதுக்கு என்னவா?
அந்த காலத்து டிசைன்ல மண்பானையும் இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி பைப்பும் வச்சு மக்களை எல்லாம் ஆரோக்கியமா வாழ வைக்கிறதுக்காக தான் இந்த ஐடியா.
ஐடியா நல்லா தான் இருக்கு. இதெல்லாம் வாங்குறாங்களா? என்னடி பச்சைக்கிளி இந்த பக்கம்? அத்தை, அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம நீலமண்ட நீலாம்பரி அக்கா தான் இங்கே ஏதோ அதிசய கடை இருக்கு வா காட்டுதேன்னு கூட்டிட்டு வந்தாங்க. ஏண்டி மண்பானை கடை உங்களுக்கு அதிசயமாக்கும்? இந்த கடை எப்பவா தானே போடுறாங்க, அதான் பார்க்கறதுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
அம்புடு பக்கியிலும் பாக்குறதுக்கே வாங்க, ஒன்னாவது வாங்குறதுக்கு வந்து தெரியல.
அதுவா என்ன டாக்டர் மண்பானையில.